அன்பு நண்பர்களே, இன்றைய பதிவில் வந்து பாம்பு புத்து பாம்பு புத்தை பற்றி நம்முடைய ஆன்மீகத்தில் எந்த மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். அதாவது பாம்பு புத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த புத்து வந்து நல்ல ஆள் உயரம் இருந்தாலும் அது நிறைய துளைகளை கொண்டு இருக்கும், ஓட்டை ஓட்டையாக இருக்கும். இப்போ அந்த ஓட்டையெல்லாம் எங்கே போய் சேருதுன்னு பார்த்தீங்கன்னா, தரையில் ஒரு இடத்துல போய் அது சேரும். எல்லா ஓட்டை வழியாகவும் போனாலும் அந்த தரையில் போய் அந்த ஒரு காலி இடமா இருக்கக்கூடிய இடத்துல அங்கே சேரும். சரியா? இப்போது இதுக்கும் நமக்கும் ஆன்மீகத்திற்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தரை போன்று இருக்கின்ற அந்த காலி இடம்தான் நம்முடைய உயிர் என்று சொல்லக்கூடிய, பிரபஞ்சம்னு சொல்லக்கூடிய, ஆன்மான்னு சொல்லக்கூடிய, இறைநிலைன்னு சொல்லக்கூடிய, வெட்டவெளின்னு சொல்லக்கூடிய இடமாக இருப்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த இடத்திலிருந்து தான் அந்த பாம்பானது ஏதாவது ஒரு ஓட்டை வழியாக வெளியே வந்து காட்சி கொடுக்கிறது. சரிங்களா? அப்போ அந்த பாம்பு என்பது எதை குறிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பாம்பு ஐந்து தலைகளை உடையதாக இருக்கும். அந்த பாம்பானது உணர்வு என்ற ஒன்றை குறிப்பதாகும். அதற்கு ஐந்து தலைகள் இருப்பதற்கு காரணம், அது ஐந்து விதமான உணர்வுகளை கொண்டுள்ளது என்பதை குறிப்பதாகும். அதாவது கண், காது, மூக்கு, நாக்கு, தோல், இதையெல்லாம் குறிக்கின்ற அந்த அமைப்பு தான் ஐந்து தலைகளை கொண்ட பாம்பாக வர்ணிக்கப்படுகிறது. அந்த பாம்பானது எங்கிருந்து கிளம்பியது என்றால், அது உயிரிலிருந்து கிளம்பி வந்தது. அந்த உயிர் இருக்கின்ற வரைதான் அந்த பாம்பானது வெளியே வந்து உணர்வாக வெளியே வந்து ஐந்து புலன்கள் வழியாக ஐந்து பூதங்கள்னு சொல்லக்கூடிய கண், காது, மூக்கு வழியாக இவை வெளிப்படும். சரிங்களா? அப்போது இந்த பாம்பு மறுபடியும் புத்துக்குள்ளே போயிடுச்சு அப்படின்னா இந்த ஐந்து உணர்வுகளும் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண், காது, மூக்கில் இருக்கிற அந்த மாதிரி ஐந்து புலன்களிலிருந்து இருக்கின்ற உணர்வுகள் நேராக உள்ளே போயிடும். எங்கே போயிடும்? உயிரில் போய் கலந்துவிடும். அப்போது அந்த இடத்துல இந்த உணர்வு என்றது கிளம்பி வந்ததோ அதே இடத்திலேயே போய் ஒடுங்கிவிடும். அப்போது தன்னுடைய இயற்கை சொரூபமாகிய உயிரை அது உணர்ந்து கொள்ளும். இந்த ஐந்து புலன்களின் வழியாக இந்த உணர்வு காட்டுகின்ற எல்லையைத்தான் நான் என்ற முதல் எண்ணமாகிய ஒன்று வெளியே வருகிறது. நான் என்பது இந்த உடலை எல்லையாக கொண்டு உருவாக்கப்பட்டதாக இருக்கின்றது. அந்த நான் என்பதும் அந்த உயிரிலிருந்து வந்ததே ஆகும். ஆகையால் இந்த நான் என்ற ஒன்று உருவாக காரணமாக இருப்பது இந்த உணர்வு ஆகும். இந்த உணர்வு தான் அந்த எல்லையை வகுத்து இங்கே பலவிதமான உடல்கள், உயிர்கள் இருப்பதாக, பிரபஞ்சம் என்ற ஒன்று வெளியே இருப்பதாக அதை காட்டிக்கொண்டிருக்கிறது. இந்த ஐந்து பூதங்களாகிய உணர்வு என்பது இருக்கின்ற வரைதான் பிரபஞ்சம் என்ற ஒன்றை அறிந்து கொள்ள முடியும். இந்த உணர்வை திருப்பி உங்களுக்கு உள்ளே, அதாவது உயிரில் செலுத்தி அங்கேயே நிறுத்தி உணர்வு தோன்றிய இடமாகிய உணர்வு அற்ற இடத்தில் இருந்து பழகி வந்தால் மொத்த உண்மையும் நமக்கு புலப்படும் என்பதுதான் உண்மை. இதை காட்டுவதற்காகத்தான் இந்த பாம்பு புத்தை நம்முடைய முன்னோர்கள் ஒரு அடையாளமாக வைத்துள்ளார்கள். நன்றி.